தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்யப்போவதாக அறிவித்தார். திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்யப்போவதாக பிரபல நடிகர் அறிவித்தார். வருகிற சட்டசபை தேர்தலில் திமுக வென்றாக வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தில் உள்ளது. அதற்காக திரைப்பட பட்டாளங்களை இறக்க திட்டமிட்டுள்ளது. பல திரைப்பட நடிகர் நடிகைகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இந்த சூழ்நிலையில் ஒரு பிரபல காமெடி நடிகர் திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்யப்போவதாக அறிவித்துள்ளார். அவர் யார் என்று சொன்னால் மன்சூர் அலிகான். மன்சூர் அலிகான் ஆரம்பத்தில் புதிய தமிழகம் கட்சியில் இருந்தார். பின்பு அண்ணா திமுகவில் இருந்தார். நாம் தமிழர் கட்சியில் இணைந்தார். அதிலிருந்து விலகி தனி கட்சி ஆரம்பித்தார். பின்பு காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார். தற்பொழுது திமுகவுக்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் உள்ள 234 தொகுதிகளிலும் பிரச்சாரம் செய்யப்போவதாக அறிவித்துள்ளார். மன்சூர் அலிகான் எந்த ஒரு கட்சியிலும் நிலையாக இருந்ததில்லை. அவருக்கென்று ஒரு கொள்கையும் கோட்பாடும் கிடையாது. தற்பொழுது நடிகர் மன்சூர் அலிகான் திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்கிறார். தேர்தல் பிரச்சாரம் நன்றாக களைகட்டும். பிரச்சாரத்தில் அவரது காமெடிக்கு பஞ்சம் இருக்காது.